திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் முப்பத்து நான்கு, உற்பத்தி காண்டம், விடை பெறு படலம். kandhapuranam த்தில் உற்பத்தி காண்டத்தில் பதினெட்டாவது படலமாக விடைபெறு படலம் அமைந்திருக்கின்றது. விஷ்ணுமூர்த்தி பெற்று அருளிய இரு புதல்விகள் அமிர்தவல்லி மற்றும் சௌந்தர்யவல்லி என்ற நாமத்தினை உடையவர்கள். இவர்கள் இருவரும் முருகப்பெருமானின் பிரபாவங்களை அறிந்து முருகப்பெருமான் மேல் மிகுந்த பக்தி கொண்டு முருகப்பெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சரவணப் பொய்கையில் மிக கடுமையான தவம் புரிகின்றார்கள். முருகப்பெருமான் இதனை கருத்தில் திருவுள்ளம் கொண்டு சரவணப் பொய்கைக்கு செல்கின்றார், எழுந்தருளுகின்றார். அப்பொழுது தவம் புரிந்த அமுதவல்லி சுந்தரவல்லி என்ற இந்த இரு பெண்களும் முருகப்பெருமானை மிக பணிந்து வணங்கி துதித்து நிற்கின்றார்கள். அப்பொழுது முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன வரம் தர வேண்டும் என்று கேட்டு அருளுகின்றார். அதனை கேட்டு இருவரும் சொல்கின்றார்கள், ஐயனே, எம்மை நீர் திருமண முறையால் சேரும்படியாக இங்கு நாம் தவம் புரிந்தோம், அதற்கு கருணை செய்யுங்கள் என்று விண்ணப்பிக்கின்றார்கள். அதனை கேட்டருளிய முருகப்பெருமான் அவர்களை நோக்கி அருளுகின்றார், பெண்களே, உங்கள் இருவரில் மூத்தவளாகிய இனிய இயல்புடைய அமுதவல்லியே, நீ மூவுலகமும் வணங்கும் இந்திரன் மகளாக வளர்ந்து வருவாய். சுந்தரவல்லியே, நீ இந்த பூமியில் சிவமுனிவர் மகளாகி வேடர்கள் மத்தியில் வளர்ந்து வருவாயாக. இவ்வாறு நீங்கள் இருவரும் இருக்கும் பொழுது நாம் அங்கு சேர்ந்து திருமண முறையால் உங்களை மணந்து கொள்வோம் என்று அருள் புரிகின்றார். அந்த கன்னியர்களும் முருகப்பெருமானின் உத்தரவின் வழியே செல்கின்றார்கள். அமுதவல்லி என்ற அந்த பெண் இந்திரதேவன் முன்பாக ஒரு பெண் குழந்தை வடிவத்துடன் சேர்ந்து இந்திரனிடம் சொல்கின்றாள், தேவ உலக அரசனே இந்திரனே, நான் உன் உடன் பிறந்தவனாகிய உபேந்திரனுடைய புதல்வி ஆவேன். எனவே உனக்கும் மகள் முறை ஆவேன். என்னை வளர்த்து எனக்கு தந்தை எனும்படி இருந்து காப்பாயாக என்று சொல்கின்றாள் அமுதவல்லி. உபேந்திரன் என்பது விஷ்ணுவினுடைய நாமம். விஷ்ணுமூர்த்தி இந்திரனை காக்கும் பொருட்டு காஷ்யப முனிவருக்கு அதிதி என்னும் பெண்ணிடத்தே தோன்றி உபேந்திரன் என்ற நாமத்துடன் இந்திரனுடைய பகைவரை அழித்து இந்திரன் பக்கம் இருந்ததால் விஷ்ணுமூர்த்திக்கு உபேந்திரன் என்று நாமம். எனவே தான் விஷ்ணுவின் புதல்வி, எனவே இந்திரனும் தந்தை முறை என்று அமுதவல்லி இவ்வாறு கூறுகின்றாள். அப்பொழுது இந்திரன் அந்த குழந்தை பெண்ணை பார்த்து, என்னை பெற்ற அம்மையே வருக என்று அன்புடன் கூறி அழைத்து தனது வாகனமான ஐராவதம் என்ற யானையை வரச் சொல்லி அந்த யானையிடம் தன் குமாரத்தியை வளர்த்து வருவாய் என்று கட்டளையிடுகின்றான் இந்திரன். ஐராவதமும் நன்று என்று கூறி அமுதவல்லி அம்மையாரை, அந்த குழந்தை வடிவில் இருக்கும் அமுதவல்லி அம்மையாரை தமது பிடரியின் மேலாக தூக்கி வைத்து சுமந்து கொண்டு செல்கின்றது. ஐராவதம் அமுதவல்லி அம்மையாரை வளர்த்த காரணத்தினால் அம்மைக்கு தெய்வ யானை என்று திருநாமம். இனி மற்றொரு பெண்ணான சுந்தரவல்லி அம்மையார் முருகப்பெருமானின் திருவருள்படியே தொண்டை நாட்டில் இருக்கின்ற வள்ளி மலைக்குச் சென்று அங்கே தவம் செய்கின்ற சிவமுனிவர் மகளாக அவதரிக்கின்றாள். இவ்வாறு இருவர்களுக்கு அருள் புரிந்து முருகப்பெருமான் கந்தமலைக்குச் சென்று எழுந்தருளி பின்னர் ஒரு நாள் திருக்கயிலாய மலைக்கு எழுந்தருளுகின்றார் முருகப்பெருமான். சிவபெருமானுக்கும் உமாதேவியாருக்கும் நடுவாக வீற்றிருந்து அருளுகின்றார். அப்பொழுது விஷ்ணு முதலான தேவர்களெல்லோரும் தங்களது துயரங்களை தீர்த்து அருளும்படி முறைமையிட திருக்கயிலைக்கு எழுந்தருளுகின்றார்கள். நந்தியம் பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார்கள். நந்தியம் பெருமான் அவர்களது விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்டு சென்று சிவபெருமானிடம் விண்ணப்பிக்க சிவபெருமான் எல்லோரையும் உள்ளே வரும்படி அருள் புரிகின்றார். விஷ்ணு, பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்கள் எல்லோரும் சிவபெருமான் திருமுன்பு நின்று வணங்கி தங்களது மனக்குமுறலை அங்கே விண்ணப்பிக்கின்றார்கள். சூரபத்மன் கர்வத்துடன் உலக உயிர்களை வாட்டித் துயருறுத்தும் கொடுமையான செய்கள் செய்கைகளையெல்லாம் எங்களால் எடுத்துச் சொல்லி முடியாத அளவு அவ்வளவு பெரிய கொடுமைகள் செய்கின்றான் என்றெல்லாம் விண்ணப்பிக்க அதனை கேட்டு மிகவும் கருணை கொண்ட சிவபெருமான் அங்கே அமர்ந்தருளுகின்ற முருகப்பெருமானின் திருமுகத்தை நோக்கி அருள் வார்த்தைகளை கூறுகின்றார். எமது மைந்தனே, நீ சென்று பூமியை அலைவு செய்து அங்கு வாழும் பல உயிர்களுக்கும் துயரம் புரிந்து தேவர்களின் உலகத்தை நெருப்பிட்டு எரித்து சாம்பராக்கி தீமைகளையே நாள்தோறும் செய்து எக்காலமும் அழியாத வலிமை கொண்டுற்ற சூரபத்மனை அசுரர் கிளையோடும் அழித்து வேதங்களில் சொல்லிய மார்க்கம் இந்த உலகத்தில் நிறுவும்படி நிலையாக்கி இந்திரதேவனுடைய தேவ அரச பதவியை மீண்டும் கொடுத்து தேவர் துயரம் அகற்றி பின்னர் எம்பால் வருவாயாக என்று சிவபெருமான் முருகப்பெருமானை நோக்கி சொல்லி அருளினார். முருகப்பெருமானும், தந்தையே, அப்பணியை யான் செய்கின்றேன் என்று சிவபெருமானிடம் சொல்லி அருளுகின்றார். அப்பொழுது சிவபெருமான் தமது திருவுள்ளத்தில் பதினோரு ருத்ரமூர்த்திகளை நினைக்கின்றார். அவர்கள் பதினோரு பேர்களும் இதனை உணர்ந்து அங்கு வரவே சிவபெருமான் அவர்களை பார்த்து, நீங்கள் அனைவரும் எமது மகன் முருகனின் திருக்கையில் பதினோரு ஆயுதங்களாக இருப்பீர்களாக என்று கூறி பதினோரு ருத்ரர்களையும் பதினோரு வகையான ஆயுதங்களாக்கி முருகப்பிரான் திருக்கையில் கொடுத்தார் சிவபெருமான். அந்த பதினோரு ஆயுதங்கள் தோமரம், கொடி, வாள், வஜ்ரம், அம்பு, அங்குசம், மணி, தாமரைப்பூ, தண்டாயுதம், வில், மழுவாயுதம் என்று பதினோரு ஆயுதங்களாக முருகப்பெருமானின் திருக்கரங்களிலே சென்று சேர்ந்தார்கள். அதன் பின்னர் சிவபெருமான் வேலாயுதத்தை தாம் படைத்து தமது திருக்குமாரரான முருகப்பெருமானின் திருக்கையில் கொடுத்தார். இந்த வேலாயுதப் படையை விடுத்தால் எல்லா அண்டங்களையும் ஆகாயம் முதல் ஐந்து பூதங்களையும் இல்லாமல் அழித்துவிடும். உலகில் எங்கு உள்ள உயிரையும் ஒரு தலையாக ஒரே மூச்சில் முடிக்கும். எவர் மேல் விடுத்தாலும் அவர்களினுடைய திரள்களையும் வரங்களையும் சிந்தி அழித்து மேலான அவருடைய உயிரை உண்ணும். எல்லா ஆயுதங்களுக்கும் நாயகமாகி இருக்கும். அப்படி தன்னந்தனியான சுடர்விட்டு பிரகாசிக்கும் வேல் ஆயுதம் ஒன்றினை சிவபெருமான் தாமே படைத்து தமது திருக்குமாரனின் திருக்கையில் கொடுத்தார். சிக்கல் என்ற திருத்தலத்திலே அம்பிகை வேலாயுதத்தை முருகப்பெருமானுக்கு கொடுப்பதாக தல வரலாறு ஐதீகம் கூறுகின்றது. எனவே சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்ற பழமொழியும் வந்தது. அதன் பின் அங்கே இருக்கின்ற அந்த ஒன்பது வீரர்கள், அவர்களோடு அந்த ஒரு லட்சத்து வீரர்கள், அவர்களையும் நோக்கி சிவபெருமான் அருளினார். எவர்க்கும் முன்னவனான எமது குமாரனோடு நீங்களும் சென்று அசுரர்களை முடிவு செய்வீர்களாக என்று அவர்களுக்கும் நல்ல படைக்கலங்களை உதவி தமது திரு மகனாருக்கு துணையாக படைகளாகும்படி கொடுத்தார். அதன்பின் சிவபெருமான் அண்டாபரணன், நந்தி, உக்ரன், சண்டன், அக்னிகண்ணன், சிங்கன் முதலாகச் சொல்லும் பூதத் தலைவர்களை பார்த்து, நீங்கள் எல்லோரும் இரண்டாயிரம் வெள்ளம் என்று பூதகணங்களோடு புறப்பட்டு ஆறுமுகக் கடவுளின் சேனைகளாகச் செல்லுங்கள் என்று கூறி அருளினார். அதோடு சிவபெருமான் ஒரு பொன்னாலான தேர் ஒன்றை உருவாக்குகின்றார். மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்று முதலான ஐந்து பெரிய பூதங்களின் வலிமையையும் இந்த பூதங்களில் இருக்கின்ற எந்தவிதமான உயிர் வர்க்கங்களின் வலிமையையும் செந்தாமரை பூவில் வீற்றிருக்கும் பிரம்மதேவன் முதலாகச் சொல்லப்படுகின்ற சகலர்களது திட வலியும் கொண்டதாகிய தேர் அழகு நிரம்பியது. ஒரு லட்சம் குதிரைகளை பூட்டியிருக்கின்ற தேர், மனோவேகத்திலும் விட விரைவாகச் செல்லக்கூடிய தேர், அதனை உண்டாக்கி சிவபெருமான் முருகக் கடவுள் ஏறிச் செல்வதற்காக கொடுத்து அருளினார். அதோடு மகனே, நீ அதி விரைவாகச் செல்வாயாக என்று சிவபெருமான் அருள, குமரப்பெருமான் மைதீட்டிய கண்களை உடைய உமையம்மையாரையும் சிவபெருமானையும் தொழுது மும்முறை வலம் வந்து வணக்கம் செய்து எழுந்தருளி அவர்களது திருமுன்பு நின்று ஸ்தோத்திரம் பல சொல்லி புகழ்ந்து நிற்க, அப்பொழுது சிவபெருமான் திருவுள்ளத்தில் நிறைகின்ற பேராதரவோடும் திருக்குமாரனை அன்புடன் தழுவி முருகக் கடவுளை உச்சியின் மேல் முத்தமிட்டு கருணை செய்து தமது திருக்கரத்தால் தூக்கி அங்கே இருக்கின்ற நின்மல ஸ்வரூபியான அம்பாள் திருக்கரத்தில் கொடுக்கின்றார் சிவபெருமான். சிவபெருமான் அவ்வாறு முருகப்பெருமானை கொடுக்கவே பிராட்டி எம்பிரானை முருகப்பெருமானை தமது மடிமேல் வைத்து அருள் நிறைவாகி கனிந்து இறுகத் தழுவி முருகப்பெருமானின் சிரசின் மீது முத்தமிட்டு சொல்கின்றாள், மகனே, உன்னிடம் துணையாக வந்து சேர்ந்த லட்சத்து ஒன்பது வகையான வீரர்கள் இவர்கள் உனக்கு சேனைகளாக சூழ்ந்திட நீ சென்று யாராலும் வெல்ல முடியாத வலிமை பெற்ற அசுரர்களை அவர்களது சுற்றத்தோரோடும் அழித்து இங்கே நிற்கும் இத்தேவர்களது குறையை நீக்கி வருவாயாக என்று அருள் செய்தாள். அவளே ஆறு வகையான சமயங்களின் முதல்வியான பிராட்டி. அம்மை இவ்வாறு அருள் புரிந்திட ஆறுமுகப் பெருமான் தாயை வணங்கி எழுந்து தந்தை தாயாகி இருக்கும் அவர்களிடம் விடைபெற்று கொண்டு உத்தரவாகி புறப்பட்டு சென்றருளுகின்றார். அவருடைய சேனைத் தலைவரான லட்சத்து ஒன்பது மெய்மையான வீரர்கள் யாவரும் பூதங்களின் மேலான உக்ர வலிமை கொண்ட பூத சேனாதிபதிகளும் சிவபெருமான் உமையம்மையாரின் செம்மையான மலர்பாதங்களை மும்முறை வணங்கி எல்லோரும் ஒருங்கு சேர விடைபெற்று கொண்டு செல்கின்றார்கள். அப்பொழுது அங்கு நிற்கின்ற பிரம்மதேவர், விஷ்ணு, இந்திரன் முதலானவர்கள் சிவபெருமானை வணங்கி, எந்தை பிரானே, நீர் எங்களை காத்து அருளினீர். எமது நெஞ்சில் இனி யாதொரு கவலையும் இல்லை. இன்று நாம் உய்ந்தோம் உய்ந்தோம் என்று சொல்லி பொன்னார்ந்த விளங்கும் திருமேனி உடைய உமையம்மையாருடன் சிவபெருமானின் பொன்னடி பணிந்து எல்லோரும் எழ, அப்பொழுது இறைவனார் சொல்கின்றார், தேவர்களே, உங்களுக்கு நன்மை தரவே தோன்றிய குமரன் தன்னுடன் நீங்களும் செல்லுங்கள் என்று அவர்களையும் சென்று முருகக் கடவுளுடன் கூடுமாறு விடை கொடுத்தார் எம்பெருமான். விடைபெறு படலம் நிறைவடைந்தது. இனி படையெழு படலம், அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.